அதனால என்னன்னா நாங்கள் கவனிக்கும் போது அவங்க வந்து ஸ்கூல்ல இருந்தே அந்த பழக்கத்தை அவங்க மக்களுக்கு டீச் பண்ணி கொடுக்குறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. ஒழுக்கத்தை, ஒழுக்கம் முக்கியமாக ஒழுக்கம். நான் இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு நிகழ்வு போட்டிருந்தாங்க, நான் சீக்கிரமாக வந்துட்டேன். எனக்கு அது அப்படி அங்கே போய் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இந்த ஒழுக்கத்தை பத்து மணிக்குன்னா பத்து மணிக்கு நம்ம அங்கே டைமிங் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இங்கே அந்த பத்து மணிக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அது நம்ம ஊர் மக்கள் அப்படி தான், இது வரைக்கும் அது மாற மாறலை, மாறணும். என்னுடைய கேள்வி என்னன்னா, சின்ன பிள்ளைங்களிலிருந்து அவங்க அந்த கட் அந்த ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து அவங்க அந்த மாதிரி கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்காங்க. அதை அதை கண்டினியூ அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அது எனக்கு நம்ம ஊர் அது மாறணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதுக்கப்புறம் இஸ்லாமியர் அண்டு கிறிஸ்தவங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். இப்போ வட இந்தியாவில் வந்து அந்த மக்கள் வந்து இந்து மதம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலேயே ஓட்டு போட்டு அவங்க பிஜேபிங்கிற ஒரு கட்சியை வர வச்சிருந்தாங்க. அது அவங்க மதத்தினால அடிப்படையில் ஓட்டு போடுறாங்க. இப்போ நம்ம ஊர்லேயுமே கிறிஸ்டியன் அண்ட் முஸ்லீம்ஸ் அந்த மக்கள் வந்து நம்ம அவங்க பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி சுயநலமாக, சுயநலம்ங்கிற சொல்லலை அந்த வார்த்தை, பட் நான் எனக்கு அது ஆதங்கமாக இருக்குது. இவங்க ஏன் இப்படி மக்கள் திரும்ப திரும்ப இவங்களுக்கு இவ்வளோ போகிறோம், நம்ம கண்ணு முன்னாடி ஒரு அநியாயங்கள் நடக்கும்போதே பார்த்துட்டு திரும்பியும் ஓட்டு போடுறாங்களே. இப்போ வட வழ கொள்ளைகள், இப்போ சின்ன சின்ன பசங்க கூட ஸ்கூலில் கூட இப்போ இது கஞ்சா போதை எல்லாம் ரொம்ப அநியாயமாக போயிட்டு இருக்குது. இது பார்த்துட்டு எங்களால் ஆதங்கத்தில் எனக்கு இருக்க முடியல. நான் ஜப்பானில் அஞ்சு வருஷமாக இருந்துட்டு இருக்கேன். எனக்கு எங்கள் ஊரில் வந்து என்ன அந்த அளவுக்கு செய்வாங்க இருக்க முடியாத மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. எனக்கு ஒரு முடிவு வேணும் கண்டிப்பாக.
தம்பி, நல்ல கேள்வி தம்பிகிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம மக்களுக்கு ஒரு அச்ச உணர்வு இருக்கு. இங்க என்ன கற்பிக்கப்படுது அப்படின்னா, என் மக்கள் வந்து ஏக இறைவன் அல்லாவை நம்புறாங்க, முழுமையா நேசிக்கிறாங்க, நபிகளின் கொள்கையை ஏற்கிறாங்க. ஆனால் நடைமுறையில வந்து வாழும்போது அதுக்கு நேர் எதிராக வாழ்றாங்க. திமுக தான் நமக்கு பாதுகாப்பு அப்படின்னா, என் போன்ற உன் போன்ற, நீ கேட்ட கேள்விதான், என் போன்ற பிள்ளைகள்ட்டு ஒரு கேள்வி எழுகுது, திமுக தான் நம்மளை பாதுகாக்கும்னா அப்ப அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க மாட்டாராங்கிற கேள்வி நமக்கு வந்து, அப்ப நபிகளின் கொள்கையை நம்ம ஏற்கலையான்னு வந்துருது. இப்போ குரானோ இப்ப இந்த மார்க்கமோ தீமை என்று, ஹராம் என்று, சாத்தானின் செயல்கள் என்று எதை எதையெல்லாம் நமக்கு கற்பித்திருக்கிறதோ அதையெல்லாம் இந்த ஆட்சியாளர்கள் செய்கிறாங்க. இப்ப நபிகளே ஊழல் லஞ்சம் பெறுபவனின் மீது இறைவனின் சாபம் உண்டாவதாக என்று சொல்றாங்க. இப்ப எங்க அண்ணன் ஊழல் லஞ்சம் செய்யல, நான் செய்யல, என் தம்பி சைவெல்லாம் செய்யல. ஆனால் நாங்க ஊழல் லஞ்சம் பெறுபவனுக்கு வாக்கு செலுத்தி துணையா நின்றோம் அப்படின்னா அந்த சாபம் எங்களுக்கும் படரும் தானே. அதான் இங்க இருக்கிற கேள்வி. நம் மக்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு, அது தேவையில்லை. நம்ம வீர மரபினர், நமக்கு நாம தான் பாதுகாப்பு. இந்த நாட்டில் இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் தான் பன்னெடுங்காலமாக திமுகவையும் அதன் குடும்பத்தையும் பாதுகாத்து பத்திரமா வாழவும் ஆளவும் வைத்திருக்கார்களே ஒழிய அவர்கள் நம்மளை பாதுகாக்கல. அப்போ நாம தான் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கோம், அவங்க நமக்கு பாதுகாப்பாக இல்லை. அதை இனி வரும் காலங்களையாவது உணர்ந்து தெளிந்து இங்கே அமர்ந்திருக்கிற என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொண்டு வீரமிக்க மக்களாக, துணிவு மிக்க மக்களாக வரணும். இப்போ இந்த சந்திப்பின் வாயிலாக நான் சொல்வது, கோழைகளாக இருந்தால் எங்களுக்கு அச்சமாக இருக்கிறது, பயமாக இருக்கிறது, திமுக வந்தாதான் பாதுகாப்பு என்று நீங்கள் கருதுவீர்களே ஆனால் திமுகவுக்கே வாக்கு செலுத்துங்கள். இல்லை, நாங்கள் வீரர்கள், துணிந்தவர்கள், எங்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு, எங்களுக்கு மேலே எல்லாமாக எங்களுக்கு அல்லாஹ் இருக்கிறான், அவன் எங்களை பாதுகாப்பான் என்று நம்புவர்கள் இந்த மகன் எனக்கு வாக்கு செலுத்துங்கள். இதுதான் நம்ம கேட்கிறது. இப்போ அதில் நீங்கள் கேட்டீங்க, அண்ணன் ஜப்பானில் எப்படி இருக்குன்னு. கல்வியில் அது ரெண்டாவது இடத்துல இருக்கு, முதல் இடத்துல தென்கொரியா இருக்கு. இந்த ரெண்டு நாட்டையும் முந்திட்டு நாம் ஆட்சிக்கு வரும்போது தமிழ்நாடு இருக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க, நம்பிக்கையோடு போங்க. நம்ம ஆட்சி வந்தவொடனே திருப்பி இங்கே வாங்க.